வெளிநாட்டிலிருந்து கள்ள நோட்டு இந்தியாவுக்குள்ளே வருது, அதை தடுக்கிறதுக்கு தான் இந்த திட்டம் அப்படின்னு மோடி சொல்கிறாரு. ஆனால் இதை எப்படி சொல்கிறாங்கன்றது ஆச்சரியமாக இருக்கிறது. கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஒரு பிரதமரால் எப்படி கொடுக்க முடியுதுன்னு தெரியல. இதில் ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். முதல்ல ஒன்று என்னென்னு கேட்டால், வெளிநாட்டிலிருந்து தான் கள்ள நோட்டு உள்ளே வருதுன்னா இதுவரைக்கும் நம்முடைய நாட்டில் கள்ள நோட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களில் எத்தனை பேர் வெளிநாட்டுக்காரர்கள்? எல்லாமே இந்தியாவில் உள்ள பணத்தாசை பிடிச்சவங்க தான். யாருமே பாகிஸ்தானை சேர்ந்தவங்க, பங்களாதேஷை சேர்ந்தவங்கன்னு யாரையும் கைது பண்ணலை. இப்போ இவங்க வந்து சும்மா எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தான் மேலே பழிய போடணுங்கிற நோக்கத்தில் இதை சொல்லுவதை போல் இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, நாட்டுக்குள்ளே வந்து ஒரு ஊரில் தேர்தல் நடக்கிறது. இப்போ தஞ்சையில் தேர்தல் நடக்கிறது, அரவக்குறிச்சியில் தேர்தல் நடக்கிறது. தேர்தல் நேரத்தில் பணப்புழக்கத்தை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்துகிறாங்க? அதுவும் நாட்டுக்குள்ளே மக்கள் ஜனரஞ்சகமாக போய் கொண்டு வந்து கொண்டும் இருக்கிற வழி தடங்களில் காவல்துறை அதிகாரிகளை நிறுத்தி பொதுவான எல்லா போக்குவரத்துகள்லையும் அங்கங்கே செக் போஸ்ட்டை போட்டு பணப்புழக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு கடுமையான முயற்சிகளை எடுத்து வேலைகளை பார்க்குறாங்க. ஒரு நாட்டுக்குள்ளே சாதாரணமாக மக்கள் நடமாடுவதற்கு வாய்ப்புள்ள இடத்துலையே இவ்வளவு கட்டுப்பாடுகளை விதித்து கண்காணிக்க முடியும்னா, வெளிநாட்டிலிருந்து உள்ள பணம் வர்றதை உங்களால் ஏன் தடுக்க முடியலை? அது தடுக்கிறது பெரிய கஷ்டமான காரியமா? ஏன்னா வெளிநாட்டில் உள்நாட்டுக்குள்ளே பயணம் பண்ணுற மாதிரியாக ஜனரஞ்சகமான பயணமும் கிடையாது. ஆல்ரெடி அதில் 1008 செக்யூரிட்டி இருக்கிறது. இந்த நிலையில் பார்டர்லேருந்து உள்ளே கிராஸ் பண்ணுறவங்கள செக் பண்ணி பணம் இருக்குதா இல்லையா என்று பார்த்து பரிசோதித்து அனுப்புவதற்கு எவ்வளோ நேரம் பிடிச்சிரும்? செய்ய முடிந்தால் கண்டிப்பாக செய்துவிட முடியும். ஆனால் இந்த நேரத்தில் சும்மா ஏதாவது ஒரு ஒன்றுக்கு ரெண்டு கூட ரெண்டு காரணத்தை சேர்க்கணுமே என்பதற்காக வேண்டி வெளிநாட்டு பணம் சொல்கிறாங்களே தவிர இந்த வாதமெல்லாம் ஏற்புடையதாகவே இல்லை.